இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது விடுகதைகள்.
விடுகதைகள்.
பகுதி இருபத்தி எட்டு. முப்பது விடுகதைகள் கேட்க போறேன். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு பத்து வினாடி நேரம் இருக்கும். பத்து வினாடிக்கு அப்புறம் விடை உங்களுக்கே தெரிய வரும். இப்ப விடுகதையை சொல்லவா? முல்லைத் தோட்டத்திலே கருப்பு முத்து, அது என்ன? கண். ஒரே பிள்ளைக்கு ஆயிரம் பிள்ளைகள், அது என்ன? ஆலமரம். நெருப்பு பட்டால் அழுவான், அவன் யார்? மெழுகுவர்த்தி. வளரும்போது கருப்பு, வயதான போது வெள்ளை, அது என்ன? முடி. எட்டாத வெண்ணிலா எங்க வீட்டு அடுப்பிலே காயுது, அது என்ன? தோசை. திக்குத் தெரியாத காட்டிலே சொக்கன் பந்து அடிக்கிறான், அவன் யார்? எலி. எழுந்து விழுந்து தாவிடும், இரவும் பகலும் இறைந்திடும், அது என்ன? கடல். தட்டினால் பறப்பான், தடவினால் சாவான், அது என்ன?
கொசு. கோடி கோடியா வெள்ளிப்பணம் கொட்டிக் கிடக்குது வீதியிலே அது என்ன? ஆகாய நட்சத்திரம். உரசினால் போதும் உயிர் முடிந்து போகும் அது என்ன? தீக்குச்சி. பார்த்தால் சுல்தான் பல் பட்டால் தண்ணீர்தான் அது என்ன? பனிக்கட்டி. குரல் இல்லாதவன் கூப்பிடுகிறான் அவன் யார்? தொலைபேசி. காலையில் ஊதும் சங்கு கறி சமைக்க உதவும் சங்கு அது என்ன? சேவல். போகுமிடமெல்லாம் தம்பி கோடு கிழிப்பான் தம்பி அவன் யார்? நத்தை. நாலு கால் வீரன் நன்றிக்கு உதாரணம் அவன் யார்? நாய். வாயைத் திறந்த வாயாடி அழுகிறாள் அவள் யார்? தண்ணீர் குழாய். விரிந்த ஏரியில் வெள்ளி ஓடம் மிதக்குது அது என்ன?
சந்திரன். தோலை உரித்தால் அழமாட்டான், உரித்தவனை அழவைப்பான் அது என்ன? வெங்காயம். ஒட்டியது இங்கே, வெட்டியது எங்கே? அது என்ன? கடிதம். கனத்த பெட்டி கதவை திறந்தால் மூட முடியாது அது என்ன? தேங்காய். போட்டால் ஒரு மடங்கு, போட்டு எடுத்தால் இரு மடங்கு அது என்ன? அப்பளம். குளிருக்கு அஞ்சாதவன் வெயிலுக்கு பஞ்சானவன் அவன் யார்? பருத்தி. செக்க செப்பிய நாங்க கட்டி கொடுத்தா போவோம், கல்லு தடுக்கினா சாவோம் அது என்ன? மண்பானை. உருண்டை தலையனுக்கு உடம்பெல்லாம் மஞ்சள் போர்வை அவன் யார்? எலுமிச்சம் பழம். சிறகடித்து பறப்பவனை சமாதானத்துக்கு உதாரணம் என்பர் அவன் யார்?
புறா. இரட்டை குழல் துப்பாக்கி தோட்டா இல்லாமலே வெடிக்கும் எப்போதாவது அது என்ன? மூக்கு. ஓடியும் வருவான் உருண்டும் வருவான் அவன் யார்? சைக்கிள். மிதிவண்டி. கைப்பட்டதும் சினுங்குவான் கதவு திறந்தால் அடங்குவான் அவன் யார்? Calling bell. முப்பத்திரண்டு சிப்பாய் நடுவே மகாராஜா அவர்கள் யார்? பற்கள், நாக்கு. கால்கள் நான்கு நடக்காது, கண் ஆயிரம் இமைக்காது அது என்ன? கட்டில். விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விடுகதைய உங்க நண்பர்கள்கிட்டயும் சொல்லி மகிழுங்க. இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை பின்ட்ரெஸ்டில் பின்தொடருங்க. அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் பின்தொடருங்க.